இந்த சிவன் கோவிலில் நாங்கள்லாம் பத்து வருஷமா எல்லாரும் பதிகம் பாடி, இந்த பதிகம் பண்ணாதான் சாமி சந்தோஷப்படுவார், இந்த பதிகம் பண்ணாதான் சாமி சந்தோஷப்படுவார்ன்ட்டு சொல்லி, அதை மணிவாசக பெருமானுடைய பதிகம், அப்பர் சாமிகளோட பதிகம், திருநாவுக்கரசர் பதிகம், இந்த மாதிரிலாம் பாடுவோம். இப்போ அங்க வந்து பாடும்போது இது என்ன அர்த்தம்னு அடியனுக்கு தெரியலைங்க ஐயா.
சரி
எப்படி இல் அக விளக்கது இருள் கெடுப்பது, சொல் அக விளக்கது சோதி உள்ளது, பல் அக விளக்கது பலரும் காண்பது, நல் அக விளக்கது நமசிவாயமே அப்படின்னு பாடுனா பாதிகம் நினைச்சு அது பாடினாங்க.
ஆ சரி ஆ ஆ
ஆனா ஆனா அந்த நல் அக விளக்கு எங்க இருக்குது, எப்படி ஏத்தணுங்கிறத இங்க வந்துதான் ஐயா அடியனுக்கு தெரிய வந்தது.
சரி ஆ எல்லா மகான்களுமா ஒரு பொருளை வே கோவிலில் வச்சிருக்கிறது சிலைங்க இருக்குது இல்லை, சாமி சிலைங்க இருக்குது இல்லை, சிவலிங்கத்தை தவிர மற்ற எல்லா சிலைகளும் மனித சிலை தான்.
ம்.
இப்போ முருகர் சிலை இங்கே வச்சுக்கிறோன்னா மனுஷன் சிலை தான் வச்சுக்கிறோம். கடவுள் எப்படியா இருக்கிறாரு? கடவுள் பேரொழியாகிறாரு. ஆனால் மனுஷன் சிலையை வச்சுக்கிறோம். ஒரு கோயிலில் போனால் பத்து கை வச்சுக்கின்னு அம்பாள் சிலை வச்சுக்குது, புலி மேலே வர்ற மாதிரி.
அகோரம்
காரணம் என்னன்னா அது பொம்பளையை வச்சிருக்குது. குடும்பத்தில் பொம்பளைங்க இப்போ அவ்வளோ அராஜகம் பண்ணி வெட்டுவாங்க அப்படின்னு. கோவில்களில் வச்சுக்கிற சிலைகள் அத்தனையும் மனித சிலைமா. அது எதுக்காக மனித சிலையை வச்சிருக்குது அப்படின்னா மனிதனுக்குள்ளதான் கடவுள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அடை அடையாளம் அது நிஜம் நீ.
அப்படிங்கிறது
இதனால் தான் சொன்னார், ஊன் உடல் உருக்கி உள்ளொளி பெருக்கி கள்ள புனல் நீக்கி கருத்தோடு இருப்போர்க்கு தெல்ல தெளிவான பரஞ்சோதி தோன்றுமேனர். அப்போ கோவில்ல போய் பாடு பரஞ்சோதி வரும்னு சொல்ல, இப்ப நீ பாடின பாட்டுலயே என்ன சொல்றாரு? உன் உள்ளத்துக்குள்ளதான் இருக்குது ஒளின்னார்.
நல்லா
இதை தான் சிவவாக்கியர் ரொம்ப அழகா சொன்னாரு. ஏன்னா கடவுளை தேடி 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 கடவுள் ஒரு பேரொளி, கடவுளை தேடி உலகம் ஃபுல்லா ஒரு ஒரு கோயில் கூட விடாத ஊந்து ஊந்து கும்பிட்டுன்னு வர, எங்கேயாவது கடவுளை பார்த்தியாடா நீ? சிலைகளை தானடா பார்த்த, கடவுளை பார்க்கலையே. அப்ப கடவுளை பார்க்கறதுக்கு தெரிஞ்சுக்க வேணாவா நீ அப்படின்னு சிவவாக்கியர் சொல்றாரு. அதனால சொல்றாரு, ஓடி ஓடி உட்கலந்த ஜோதியை நாடி நாடி நாட்களும் கழிந்து போய் வாடி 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 போன மாந்தர்கள் கோடி கோடி எண்ணி இருந்த கோடியோ. கடவுளை தேடி கண்டுபிடிக்க முடியாத, செத்து போனோம் எவ்வளவு கோடின்னு சொல்ல முடியாதுறான்றார். ஏன்னா அங்க கடவுள் இருந்தா தானே தெரியும். ஆடை தோல் மேல போட்டுக்கணும் ஆட்டை காணன்ற மாதிரி கடவுளை உள்ள வச்சுக்கணும். கடவுளை ஊர்ல போய் தேடினா எங்க கிடைப்பான்?
அதனால தெரியாம பாடலா தே பாடிக்கின்னு பாடல்ல அழகா சொல்லி இருக்கிறாங்க, ஒளி உனக்குள்ள உண்டானால் இருள் நீங்கும். அதான் அந்த பாடலுடைய பொருள்.
ஆமாங்க ஐயா.
அப்போ நீ ஒளியை உண்டாக்கணும். இதுதான் ரொம்ப அழகா சொன்னாரு அழுகணி சித்தர். உச்சிக்கு கீழே உள்நாக்கு மேலே வெச்ச விளக்கு எரியுதடி, அச்சுள்ள விளக்கு எண்ணெயும் இல்லை தண்ணீரும் இல்லை, போக வழியும் இல்லை, சிக்குது சிக்குது வாழை பெண்ணேனார். அப்ப மனிதனுடைய உயிர் எங்க இருக்குது உடல்லன்னா அவன் தொண்டையில் இருக்குது இல்லையா? இந்த அந்த விளக்கு அணிஞ்சதுன்னா அவன் செத்துட்டான்னு அர்த்தம். அந்த விளக்கு அணிஞ்சிருந்தா இவனுக்கு வாயில பேச சத்தம் வரலன்னு அர்த்தம். அந்த விளக்கு அணிஞ்சிருந்தா இவனுக்கு மூச்சு வரலன்னு அர்த்தம். அந்த விளக்கு அணிஞ்சிருந்தா நாடி நரம்பெல்லாம் வேலை செய்யலன்னு அர்த்தம். அப்போ அந்த விளக்கு எரியிற வரைக்கும் தான் மனித உடல் இயக்கும். அந்த விளக்கத்தான் எல்லா மகானும் சொன்னாங்க. ஆனா நம்ம புரிஞ்சிக்காத போய் பாட்டு பாடின உட்காந்துருந்தா என்னமா பண்றது?
ஆமா ஐயா. ஐயா இது மட்டும் இல்லைங்க ஐயா, திரு காசிக்கு போ காசிக்கு போ காசி, ராமேஸ்வரம், திருவண்ணாமலை, என்னென்ன கோவில் என்னென்ன ஊருக்கு போகணுமோ அந்த சாமியை பார்த்தா நல்லது, இந்த சாமியை பார்த்தா நல்லது அப்படின்னு ஊர் ஊரா போய் தரிசனம் பண்ண.
சாமியை பார்த்தா நல்லது தாம்மா, சாமியை பார்த்தா நான் தப்புன்னு சொல்லல.
ஆனா
ஆனா எங்கேயாவது சாமியை பார்த்தியான்னு தான் கேட்கிறேன்.
அந்த சாமி எங்க இருக்குது, அது எந்த பாதையில போனா பாக்கலாம்னு இங்க வந்துதானையா தெரிஞ்சுக்கிட்டோம்.
அதானே ஆஹ் அதை தான் சொல்லி கொடுத்துன்னுக்கிறேம்மா நான். ஏன்னா இந்த மக்கள் மூடனாவே போயின்னுக்கிறான். எனக்கோ இப்போ எழுபத்தி நாலு வயசு ஆகி போச்சு, கொஞ்சம் உடம்பு தள்ளாடுது. நம்ம இருக்கிறதுக்குள்ள நாலு பேரை உருவாக்கி விட்டுட்டா அந்த கலை அழியாது. நான் அழிஞ்சாலும் என்னுடைய கலை அழியாது. அந்த கலை மேற்கொண்டு மேற்கொண்டு வளர்ந்துக்கினே இருக்கும் அப்படின்றதுக்கு தான்மா இவ்வளோ டீப்பாக சொல்லி கொடுத்துன்னுக்கிறேன். சொல்லுமா.
ஐயா இந்த பயிற்சி பண்ற இந்த இந்த பயிற்சி இங்க வந்து இந்த பயிற்சி கத்துக்கிட்டு பண்றவங்களுக்கு அடுத்த பிறப்பு சுத்த பிறப்பா கிடைக்குங்களா ஐயா?
ஆமா, பயிற்சியை யார் ஒருத்தன் இந்த பயிற்சியை உடலை மறந்து உயிரை நினைவில் கொண்டானோ அவனுக்கு நூறு வாட்டி பிறந்தாலும் மனிதனா பிறப்பான். எவன் ஒருத்தன் உயிரை மறந்து உடல் மேல நினைவை வச்சுக்கின்னு உலகத்து மேல நினைவு வச்சானோ நம்ம கண்ணெதிரே இருக்கிற ஜீவன்ல எதுலையாவது ஒண்ணுல போவோம். நாயில போவோம், நதியில போவோம், பூனையில போவோம், எலியில போவோம், எதுல ஒன்னாலும் போடும். ஏன்னா அதனால தான் நான் பல வீடியோக்கள்ல சொல்லியிருப்பேன், நீ ஒரு வீடு கட்டி வச்சுக்கிற, நல்ல வீடு, நல்ல சுகமா வாழ்ந்துன்னுக்கிற, ஆனா இது எவ்வளவு வருஷம் தாங்கும்? ஒரு முப்பது வருஷம் நாற்பது வருஷம் இருக்கும். நான் கட்டின வீடு இடியாதுன்னு நீ உட்காந்துன்னா அதுல இடிபாட்டில் மாட்டிப்ப. அந்நேரத்துக்கு இடியும் போது ஓடனேன்னா குடிச்சத்துல தான் போய் உட்காரணும். இருக்கும்போதே இன்னொரு வீட்டை கட்டிக்கோ. அப்போ இது இடியும் போது நீ சுகமா அதிலேயே இருக்கலாம். அதனால உயிரை பிடிச்சின்னா இன்னொரு வீடை கட்ட ஆரம்பிப்ப. எத்தனை வாட்டி பிறந்தாலும் உனக்கு வீடு இருந்துக்கினே இருக்கும். உயிரை பிடிக்காத உடலை நம்பி இருந்தீங்கன்னா நாய் நரி உடல்ல தான் பூந்துக்கணும். ஏன்னா உடல்ல உயிர் இல்லாத உடல் ஏங்காது, உடல் இல்லாத உயிர் ஏங்காது. அப்ப இந்த உயிராகப்பட்டது இறந்த உடனே ஏதாவது ஒரு ஜீவன்ல போய் பூந்துதான் ஆகணும். பூந்தாதான் அதுக்கு ஏக்கம் வரும். அதனால எதிலாவது ஒண்ணு. ஆனால் இந்த பாடத்துல இருக்கிறவனுக்கு எத்தனை பிறவி எடுத்தாலும் பாடத்துல உபதேசம் வாங்குறதால வந்துடாது.
பாடம் பண்ண
உபதேசத்தை சீரா செய்யறவனுக்கு நூறு வாட்டி பிறந்தாலும் மனிதனாவே பிறப்பாமா.
அப்புறங்க ஐயா, அதிகமான இறப்புன்றது ஆண்களுக்கு மட்டும் நடக்குதுங்க ஐயா. ஒரு சில பெண்கள்லாம் பாத்தீங்கன்னா சின்ன சின்ன வயசுலயே கணவனை இழந்து இருக்கிறாங்க ஐயா. அந்த மாதிரியான இறப்பு எப்ப ஏங்க ஐயா அப்படி வருது? எங்க
இத ஒரு எனக்கு தலைமை சீடர் கோபின்னுட்டு கேரேஜில் வேலை செய்திருந்தார். நான் மெத்த மேலே அப்போ அண்ணா நகரில் மெத்த மேலே கிளாஸ் நடத்திக்கின்னுக்கிறேன். அவர் கீழே இருந்து வரும்போதே என்னை கேட்குறாரு, குரல் கொடுக்குறாரு. இங்கேருந்து நாங்கள் கிளாஸ் நடக்குது, ஆனால் இவர் கேட்குறது எனக்கு காதில் விழுது. சாமி, ஆண்கள் எல்லாம் செத்து போகிறான், பெண்கள்லாம் ஏன் இருக்கிறாங்க அப்படின்ட்டு. அப்போது கிளாஸ் நடத்திக்கினே இவர் சொன்னது என் காதில் கேட்டால் நான் சொன்ன ஆண்கள்லாம் கொடுக்குறான், பெண்கள்லாம் வாங்குறாப்பான்னு. ஒரு மனிதனுக்கு உயிர்ன்றது விந்து.
சொல்லு
அதனாலதான் கண்ணுக்கு உயிர் என்ன உயிர்நிலைன்னு சொல்லிக்கிறாங்களா, வாய்க்கு உயிர்நிலைன்னு சொன்னாங்களா, காதுக்கு உயிர்நிலைன்னு சொன்னாங்களா?
பிறப்பு
ஆனா ஆண் பெண் குறிக்கு உயிர்நிலைன்னு சொன்னான். ஏன்னா அந்த ஒரு வழியாத்தான் விந்து வெளியேற முடியும். வேற எந்த வழியிலையும் ஒன்பது வழியிலையும் அந்த ஒரு வழியை தவிர வேற எந்த வழியிலையும் விந்து வெளியேறாது. அப்போ விந்து தான் உயிர். அந்த விந்து உலகத்துக்குள்ள வந்தா குழந்தை குட்டி குடும்பம் இதெல்லாம் பெருகும். அதே விந்து மேலே போச்சுன்னா கடவுளை பார்க்கலாம் இல்லையா? அதனால்தான் அகஸ்தியர் ரொம்ப அழகா சொன்னார், விந்து நிலை தனையறிந்து விந்தை கண்டால் விதமான நாதமது குருவாய் போகும், அந்தமுள்ள நாதமது குருவாய் போனால் ஆதி அந்தமான ஜோதி நீ ஆவாயினார். நீ உலகத்துல பிறக்கும் போது எப்படி வந்தையோ அந்த விந்தை மேலே ஏத்த தெரிஞ்சுக்கினீன்னா கடைசி இந்த பிறப்பிலேயே நீ நீ ஆரம்பத்துல இந்த உலகத்துல ஜனனம் ஆகும் போது எப்படி இருந்தியோ அப்படி இப்படா இப்ப ஆயிடுவடா, அந்த நாதத்து கூடவே பயணம் பண்ணு, உன்னை கடவுளாண்டு எடுத்து போய் சேர்த்துட்டோன்னு சொன்னார் அகஸ்தியர். ஆனா இந்த மனிதனால கேட்க முடியல. ஏன்னா இவனுக்கு ஆசை, பாசம், காமம், பற்று, இதையெல்லாம் வச்சுன்னு உலக பற்றுகளை வச்சிருக்கும் போது கடவுள் பற்று மனுஷனுக்கு குறைஞ்சி போகுது.
நம்ம
முன்னெல்லாம் வந்து மகான்கள் வந்து அதனாலதான் இந்த மனுஷனை விட்டு விலகி இருந்தாங்க. ஏன்னா மகான்கள் மனுஷன் கூட சேர்ந்தா மகான் கெட்டு போயிடுவான், மகானை எப்படியாவது கெடுத்துடுவாங்க. அதனால அவன் என்ன பண்ணிட்டான், ஜாக்கிரதையா இந்த மனுஷனை விட்டு விலகி இருக்கணும், நான் மடையன், அதனால தெரியாத இந்த மக்கள் கிட்ட மாட்டிக்கின்னு லோல் பட்டுன்னு இருக்கணுமா.
ஐயா சொல்லிருக்கீங்க ஐயா, உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யுங்கன்னு சொல்லிருக்கீங்க ஐயா.
ஆமாம்,
அடியனுக்கு ஒன்றும் பெருசா வசதி எல்லாம் இல்லைங்க ஐயா. ஒரு பொட்டி கடை வச்சிருக்கேங்க ஐயா.
சரி,
இங்க வந்துட்டு போன பிறகு ஐயா சொன்ன பிறகு இப்போ ஏன் முத நாளே, நாளைக்கு பௌர்ணமிங்க ஐயா, முத நாளே வர்றது உபதேசம்.
ஆமா,
ஏன்னு கேட்டீங்கன்னா பௌர்ணமிக்கு அடியனால முடிஞ்ச ஒரு ஐம்பது பேருக்கு சாப்பாடு கொடுக்குறோங்க ஐயா.
நல்லதுமா, நல்லது. ஏன்னா எப்பவுமே நான் ஒரு விஷயம் சொல்லலமா, மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு பல விஷயங்கள் சொல்லிக்கின்னு தான் இருக்கிறேன்.
நீங்க சொல்லி கொடுத்ததுதான் ஐயா அது.
ஆனா அது அவங்க கடைபிடிக்கிறாங்களோ பிடிக்கல, அது அவங்களுடைய விருப்பம். நமக்கு யாரையும் கட்டாயப்படுத்த முடியாது. ஒரு மனிதனுக்கு சாப்பாடு கொடுக்குறோம், எந்த ஆசிரமத்திலையும் இந்த மாதிரி நீங்க பாத்துக்கிறீங்களா? காலையில நாஸ்டா கொடுத்து மத்தியானம் சாப்பாடு கொடுத்து நைட் டிஃபன் கொடுக்குற ஆசிரமத்தை பார்த்துக்கிறீங்களா? உலகத்துல எங்கேயும் பார்க்க முடியாது. அவன் என்ன பண்ணுவான், பெரிய பெரிய ஆசிரமத்தெலாம் டோக்கன் கொடுத்துருவான், பணம் கொடுத்து சாப்பிட்டுட்டு வரணும். இங்கே அப்படி கிடையாது. யார் வந்தாலும் முதல்ல சாப்பிடணும், அப்புறம் தான் பேசுறது. ஏன் சொல்றேன்னா, மனிதனோட தான் கடவுள் இருக்கிறான். நீ மனிதனுக்கு சாப்பாடு கொடுக்குறேன்னு நினைக்கவே கூடாது. கடவுளுக்கு கொடுக்குறோம்னு நினைச்சிட்டீன்னாவே பேதம் வராது. மனிதனுக்கு கொடுக்குறோம்னு நினைச்சிட்டீங்கன்னா பேதம் வந்துடும். இப்போ இந்த இவர் கூட சொன்னார், நான் பிராமணன் அப்படின்னார். பிராமணன்றது எது அவருக்கு? எது பிராமணன்?
பிரம்மத்தை அறிந்து
பிராமணன்ற பொருள் எது? அது எதை சொல்றாரு அவர்? உடலை சொல்றார். அவருடைய மூச்சு பிராணம் பிராமணன் சொல்லுமா?
சொல்லாதுங்க,
அத பாருங்க, பிராமண மூச்சு போதும்னு சொல்ல முடியுமா?
சொல்லாதுங்க ஐயா.
இதை பாருங்க, எஸ்சி மூச்சு போதும்னு சொல்ல முடியுமா? இதை பாருங்க, நாய்க்கர் மூச்சு போதும்னு சொல்ல முடியுமா? எல்லாம் இந்த உடலுக்கு நீ வச்சுக்கின பேரை தவிர இயற்கையான பேர் கிடையாது. இயற்கையான பேர் பிறந்த உடனே குழந்தை, வளர்ந்த உடனே இடைப்பருவம், அதுக்கு மேல போனா முதுமை, இவ்வளவுதான்.
முதிர்ச்சி.
இதுல எங்க ஜாதி இருக்குது?
இப்ப ஜாதின்னு நீங்க சொன்னதெல்லாம் நான் சொல்றேங்க ஐயா. அடியேன்னு மீன் பிடிக்கிற தொழில் பண்ற
எந்த தொழிலா செய்தான்னம்மா மனுஷன் தானம்மா, மனுஷன் தானே. மீன் பிடிச்சான்னா இட்லி வித்தான்னா,
இட்லியும்
இல்ல ஐயர் கோயில்ல போய் அபிஷேகம் பண்ணான்னா, மனுஷன் மனுஷன்னு பார்த்துட்டீங்கன்னா வேற்றுமை வராது. ஜாதின்னு பார்த்தீங்கன்னா வேற்றுமை வந்துடும்.
நீங்க வந்து கடவுளுக்கு சாப்பாடு கொடுக்கறதாக நினைங்கன்னு சொன்னதுனால ஏன்னா பத்து கடவுள்மார்களுக்கு
நான் தான் சொல்றேன், நம்ம ஒவ்வொரு மனித உடல்லையும் கடவுள். நான் ஒரு போன வருஷம் கூட பேசினேன், இந்த கொரோனாஸ்க்கு முன்னாடி. கடவுள் மறுப்பாளன்னு சொல்லுவாங்க, கடவுள் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனா கடவுள் அவங்களுக்குள்ள இல்லைன்னா அவங்களே இருக்க மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. மனிதனுக்குள்ள கையை நீ ஏக்குற, காலை நீ ஏக்குற, கண்ணை நீ பாக்குற, வாயை நீ அசைக்கிற, காதை நீ கேட்கிற. உன் மூச்சை யார் ஏக்குறது? உன் மூச்சை யாருமா ஏக்குறாங்க? யாராவது எந்த மனுஷனா தன்னை தானே என் மூச்சை நான் தாங்க ஏக்குறேன்னு சொல்ல முடியுமா?
கடவுள் இருக்கிறாங்க.
தானாவே இயங்குது. அதுதான் இறைவன். காற்றே கடவுள்னு அதுக்கு தான் சொல்றது நான். அந்த காற்றுன்னு ஒண்ணு இல்லைன்னா கடவுள்னு ஒண்ணு இருக்காது. மனுஷன் ஒருத்தன்னா கடவுள் எது? எங்க உட்காந்து பாரு கடவுள். புலி வந்து சொல்லுமா அதை கடவுள் போறாருன்னு சொல்லுமா? யானை சொல்லுமா அது அம்பாள் போறாருன்னு சொல்லுமா? இல்ல சிறுத்தை வந்து சொல்லுமா ஏசுநாதர் போறாருன்னு? இல்ல நரி வந்து சொல்லுமா நபிகள் நாயகம் போறாருன்னு? மனுஷன் தாம்மா சொல்லுவான். மனுஷன் இல்லைன்னா கடவுளே கிடையாது. அப்புறம் மனுஷன்ல எல்லா எந்த ஜாதி செத்தாலும் மண்ணு துண்ண போதடா. அப்புறம் எங்கடா ஜாதி உட்காந்துங்க? உங்க ஜாதின்றது உன் மனசுல இருக்குது, இயற்கையில இல்லை. இயற்கையில எது இருக்குதோ அதை சந்திச்சு பாருங்க.
ஆனா அந்த ஜாதி மதம்னு தலையில வாரி போட்டுக்கின்னு கொடுமை பத்தியும் தெரியாதீங்க.
கடவுளை பார்க்க போறது
ஒருத்தனை ஏற்றி ஒருத்தனை இறக்கி ஒருத்தனை தாழ்த்தி ஒருத்தனை வாழ்த்தி எதுக்குடா இந்த வாழ்க்கை? மனிதனா நினைச்சு வாழடா. எல்லா மனிதனையும் மதிக்க கத்துக்கடா. கடவுள் அதுதான்டா சொல்லி இருக்கிறான். கடவுள் சொல்ற எந்த ஜாதி கடவுள், எந்த மதம் கடவுள்? அப்புறம் எங்க இருக்குது இங்க ஜாதி?
மனுஷனா.
ஜாதின்னது தொழிலுக்காக ஆதியில பிரிக்கப்பட்டது. அந்த ஜாதியை வச்சுக்கின்னு இன்னைக்கு அராஜகம் பொழப்பு நடத்த ஆரம்பிச்சிட்டான். ஆதியில ஜாதின்றது ஒண்ணு கிடையாது, மனிதன் அவ்வளவுதான். இறைவன் படிச்சது மனிதன் அவ்வளவுதான். இறைவன் ஒவ்வொரு ஜாதியை படிச்சானா? அதனால ஜாதி மதத்தை மறங்க, மனுஷனை நினைங்க, சந்தோஷமா வாழ்வீங்க.
நன்றிங்க ஐயா. ஆத்மா வணக்கம் ஐயா.
ரொம்ப நன்றிம்மா. மனிதனா இருந்தாலும் ஒவ்வொரு வயசுலயும் ஒவ்வொரு அனுபவங்கள் மனிதனுக்கு கிடைச்சிக்கினே இருக்கும். ஒவ்வொரு வயசுல அந்தந்த வயசுக்கு ஏற்ற அனுபவங்கள் ஒவ்வொரு மனிதனுக்கும் வாழ்க்கையிலையும் கிடைக்கும். ஆனா எந்த அனுபவங்கள் கிடைச்சாலும் அது இந்த உலகத்தோட போகும். ஆனா ஒவ்வொரு மனிதனும் அனுபவிக்க வேண்டியது இறை அனுபவத்தை அனுபவிக்கணும். அது எல்லாராலையும் அனுபவிச்சிட முடியாது. அந்த பாதையில போனால் மட்டும்தான் அதை அனுபவிக்க முடியும். இறை அனுபவத்தை எவன் அனுபவிக்கிறானோ அவன் மட்டும்தான் மோட்சம் முக்தியை பத்தி பேசணும். சும்மா திண்ண மேல உட்காந்து பேசிக்கின்னு முக்தி மோட்சத்தை பத்தி பேசுறதுனால ஒரு பயனும் கிடையாது. அதனால ஒவ்வொரு மனிதனும் வாழ்நாளில் நம்ம இறைவனை பத்தி தெரிஞ்சுக்கணும். கடைசி காலம் நம்ம இறைவனோட கலக்கணும், இறைவனுடைய காட்சியை தெரிஞ்சுக்கணும். முதல்ல நான் யாருன்னு தெரியணும். நானே யாருன்னு தெரியாத கடவுள் யாருன்னு தெரியும்? எனக்குள்ள இருக்கிற நானே எனக்கு தெரியலையே. இந்த உலகத்தை படிச்சுட்டு அவன் எங்குகிறானே தெரியாத கோயில் கோயிலா கடவுள் கடவுள்னா ஒரு கோயிலே உட்காந்துங்கிறான். எங்க போய் நீ கடவுளை கும்பிட்ட? எப்ப கடவுளை கும்பிட்ட? சிலையே கும்பிட்டு இருக்கிற, கடவுளை கும்பிடல. ஏன்னா கடவுளை கும்பிட நீ தெரிஞ்சுக்கல. கடவுளை குடும் கும்பிட தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இங்க வழி சொல்லின்னு இருக்கிறோம். அதை படி பயணம் பண்ணால் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் மன அமைதி. முதல்ல மனுஷன் எல்லாருடைய வாழ்க்கையிலும் அமைதி இல்லாத சுத்துறான். எல்லா செல்வங்களும் இருக்குது. சில பேருக்கு செல்வங்களே இல்லாம இருக்கிறான். ஆனா அத்தனை பேருக்கும் செல்வம் உள்ளவனுக்கும் இல்லாதவனுக்கும் மன துன்பம் இருந்துகிட்டு தான் இருக்குது. ஆனா இந்த பாதையில எவன் ஒருத்தன் பயணம் பண்றானோ அவனுக்கு அந்த மன துன்பத்திலிருந்து நீக்கலாம். சந்தோஷமும் இருக்காது, துக்கமும் இருக்காது, அமைதி கிடைக்கும். இதுல வந்துட்டா நான் சந்தோஷமா இருக்கிறேங்கன்னா அது ஏமாத்துறான்னு அர்த்தம். இதுல வந்துட்டு யாரும் சந்தோஷமா இருக்க முடியாது. கடவுள் மேல நினைவு இருக்குன்னு உலக சந்தோஷம் எங்கேருந்து வரும்? வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. சும்மா வேணா ஏமாத்தின்னு ஒன்னா இருக்கலாம். ஆனா இது அப்படிலாம் ஏமாத்தக்கூடாது. ஏன்னா இது வெளியே போய் இதோக்குது பார் கடவுள், அதோக்குது பார் கடவுள், இதோ வரா இருப்பாரு போறா இருப்பாருன்னு ஏமாத்துற விஷயம் இல்லை. உனக்குள்ள கடவுள் வரா மாதிரி நீ பண்ணணும். அப்பதான் நீ கடவுளை அறிய முடியுமே தவிர இந்த உலக விஷயத்துல ஈடுபட்டுக்கணும் கடவுளை அறியறதுக்கு எந்த கொம்பனாலையும் முடியாது.
கடவுளை அறியணும்னா முதல்ல உன்னை தேடணும். உன்னை தேடி நீ யாருன்னு தெரிஞ்ச பிறகுதான் கடவுள் யாருன்னே தெரியும். நீயே யாருன்னு தெரியாத கடவுள் யாருன்னு தெரியும். அதனால ஒவ்வொரு மனிதனும் தன்னை தேட ஆரம்பிக்கணும். தேடக்கூடிய வழியை தெரிஞ்சுக்கணும். தன்னை தெரிஞ்சுக்கணும்னா கடவுளை தெரிஞ்சுப்பான். யார் கடவுள்னு நான் பல வீடியோக்கள்ல சொல்லிக்கிறேன். எல்லா மிருகங்களும் குனிஞ்சு நடக்கும், உலகத்துல இருக்கிற மிருகங்கள் அத்தனையும். ஆனா மனிதன் மட்டும்தான் நிமிர்ந்து நடப்பான். மிருக இனத்துல எல்லாம் இறைவனுடைய சாயல் இருக்குது, மனிதனுக்குள்ள இறைவனே இருக்கிறான் அப்படின்னுக்கிற. ஜீவன்னா குழந்தைன்னு அர்த்தம், சிவம்னா முதுமைன்னு அர்த்தம். அப்போ ஒவ்வொரு மனிதனும் ஜீவனா இருந்தே இறந்து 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 பிறந்துன்னுக்கிறான். முதுமையானதானே இவனுக்கு முடிவு கிடைக்கும், முதுமைப்படுத்துறதே கிடையாது. அப்போ இந்த முதுமைப்படுத்துறது தான் யோகம். முதுமை படுத்துறது யோகமா இருந்து கடைசியில் அது ஞானமா மாறும் போது உனக்கு பிறப்பு தவிர்க்கப்படுது. அதனால தன்னை அறியணும். தன்னை அறியிற வழியை தான் நம்ம இங்க சொல்லி கொடுத்துன்னுக்குறோம். உன்னை தேடு முதல்ல, கடவுளை தேடாத, கடவுளை யாருன்னு உன்னால கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லின்னுக்குறோம். சும்மானா ஏமாத்தக்கூடாது ஆன்மீகத்துல. இதுதான் சாமி எனக்கு தெரிஞ்ச வழி.
கேட்டு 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 நானே என்ன சொல்கிறதுனே தெரியல. இது இருக்கும் எத்தனை பேர் நம்புறாங்களோ நம்பவே தெரியல. முப்பத்தஞ்சு வருஷம் முன்னாடி இதே மண்டபம் இது யாராவது நம்புவாங்களா? இது நீ சொல்றீங்க இதெல்லாம் போலி வேஷம் போடுறாங்க.
இப்படி எல்லாம் இல்லை சாமி,
அது வேடிக்கை என்னன்னா, போலி வாக்கம் போலி ஒழிக்கிறது தான் இங்கே பண்ணிருக்கீங்க.
இப்படிலாம் இல்லை. ஒவ்வொரு காலத்துல இல்ல அவர் பேச வராதுன்ற.
சாமியே எனக்கு பேசிய அனுபவம் இல்லை, பேச வராது. அனுபவத்தில் பேசி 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 வர்றதில்லை. அதனால் இப்போ நீங்கள் நான் சொல்கிறத விட நீங்களே சொல்கிறது விசேஷம். என்னன்னா
இனி இருக்கிற குறை காலத்தையாவது தேடி முடிக்க.
சேடு எனக்கு என்னென்னா ரெண்டு பொண்ணு சாமி, பிராமண ஜாதி தான் பிறந்தேன். இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் சொல்லுவீங்க சன்னிதானத்தில் போய் நின்று எனக்கு அதை கொடு இதை கொடு எனக்கு கல்யாணம் பண்ணி கொடு வீட்டை கொடு காரை கொடுன்னு கேட்காது. எனக்கு நம்பவே மாட்டேங்க. இன்னைக்கு நான் நமஸ்காரம் பண்ண ஆரம்பிச்சு கோயிலுக்கு அன்னையிலிருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் பகவான்கிட்ட நான் வேண்டிட்டதே கிடையாது, வேண்டிக்கிட்டே கிடையாது. போய் நிற்பேன், எல்லோரும் சிரிப்பாங்க.
இல்ல சாமி, இந்த
போய் நிற்பேன், போய் நின்றுட்டு நான் வந்திருக்கேன், உனக்கு எனக்கு என்ன வேணுங்கிற உனக்கு தெரியும், நீயே பார்த்து பண்ணிட்டு வந்துடுவேன்.
இருவினை வள்ளுவர் சொல்றார், இருவினை இல்லாதா நாடி சேரார்க்கு யான்றும் துன்பம்ன்றார்.
அது
அப்ப இருவினைனா நல்வினை தீவினை இறைவனுக்கு கிடையாது. அவனுடைய அடியை சேராதவனுக்கு நிம்மதின்றதே இந்த உலகத்துல கிடையாதுடான்ற. அப்போ மனிதனுக்கு நல்வினை தீவினை உண்டு, கடவுளுக்கு நல்வினையும் கிடையாது தீவினையும் கிடையாது, துன்பமும் கிடையாது இன்பமும் கிடையாது, இரவும் கிடையாது பகலும் கிடையாது. அப்படிப்பட்டவனுடைய அடி சேரணும்னு சொன்னா அந்த நிலைக்கு நம்ம மாறினா தானே.
விளையாட்டுக்காரன்னா
மாறாம எப்படி வர முடியும்?
அதான் அன்னைக்கு நமஸ்காரம் பண்ணது கூட சொன்னீங்க, யாரோ ஒருத்தர் காலில் விழுந்தாங்க, யோ போலி இங்க வராதீங்க, வந்து ஆத்மாத்மா வந்து நமஸ்காரம் பண்ணுங்க, சும்மா ஆனால் ஒன்றா கால் விழுந்து கால் விழுந்து ஆசீர்வாதம் வாங்காதீங்க.
ஆமா, உண்மைதானே சாமி. இல்ல இது என்ன தெரியுமா, நிறைய தவறு பண்றாங்க இவங்க. அது ஆதங்கமா ஆர்வமா இல்ல என்னன்னு என்னால சொல்ல முடியல.
ஆமாம், ஆதங்கம் அது அவங்களும் சொல்லி கோராங்க.
காலையில வந்த உடனே ஒரு ஆசீர்வாதம், சாப்பாட்டுக்கு போகும்போது ஒரு ஆசீர்வாதம், திருப்பி வீட்டுக்கு போகும்போது ஒரு ஆசீர்வாதம்.
ஆசீர்வாதம் மத்தியானம்
அவளை விளையாட்டா சும்மா தமாசு கை வச்சு கை வச்சு எடுத்துக்கிறதா இல்லை. ஒவ்வொரு ட்ரிப்பு ஆசீர்வாதம் பண்ணும்போது என்னுடைய பலம் குறையுது.
மலம் கண்டிப்பாக தெரிய மாட்டேங்குது.
அது அவங்களுக்கெல்லாம் தெரியல. அதனால தான் இப்போ என்ன பண்றேன்னா, ஆசீர்வாதன்றதே கிடையாது. கற்பூரம் கொளுத்துவேன், அந்நேரத்துக்கு எல்லாரும் நின்று கையெழுத்து கும்பிட்டுங்க, அதுவே உங்களுக்கு ஆசீர்வாதம். ஏன்னா இந்த குஞ்சி குஞ்சி நிமிரும் போது எனக்கு இடுப்பு போயிடுச்சு.
இது பிடிச்சிக்கிறது ரெண்டாவது அதனுடைய கருத்து.
எவ்வளோ எத்தனை வாட்டி ரெண்டு நாளைக்கு குஞ்சி குஞ்சி நிமிந்தா எக்ஸசைஸ் பண்ண கூட அவ்வளோ பண்ண மாட்டோம் பொழுது, அவ்வளோ ஆகி போகுதுங்க. அதனால எல்லாருக்கும் கற்பூர ஆரத்தி காட்டுறேன், அதுதான் ஆசீர்வாதம் உங்களுக்குன்னு சொல்லிட்டு அதனால தான் உட்காருங்க.